முதல் பூவை பறித்தாயே, என்னை மிச்சம் இல்லை.
நீ கொள்ளையடித்தாயே, என் உள்ளம் முழுவதும்.
இணைந்து இந்த பொருள் நீக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றோம். தற்போது உங்கள் முன்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வானது போரதீவுப்பற்று பிரதேச சபைக்காக.
கௌரவத்துக்குரிய கிழக்கு மாகாண சபை முதலமைச்சர் கௌரவ நசீர் அகமது, கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கௌரவ ரீனா செல்வத்திலும், கிழக்கு மாகாண சபை உறுப்பினர், கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மற்றும் இங்கே சிறப்பு
கோவன் கருணாகரன் அவர்கள், ஜன அவர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார். எனவே ஜன ஐயா அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவதோடு இன்றைய இந்த குருநாகல் என்கின்ற
உத்திகளை கையாளும். ஏன்னா நாங்கள் ஒன்று கேட்க இன்னொன்றை தருவார். நாங்கள் அதிகார பங்கீட்டை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த அதிகார
வேண்டும் என்ற விண்ணப்பத்தை நாங்கள் எல்லோருமே மாகாண சபையில் மிகவும் தெளிவாக இவற்றை உணர்ந்து வருகிறோம், உணர்ந்து நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். எல்லா விதமான விட்டுக் கொடுப்புகளையும் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எந்தவித நாங்கள் எல்லோருமே எங்களதான் என்று கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஒரு what do you say, ஒரு arrogant attitude, ஒரு அராஜக தன்மைகளில் இருந்து நாங்கள் மாறுபட்டவர்களாக மாகாண சபையிலே இருக்கின்ற, அது தமிழ் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, சிங்கள உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் மிகவும் தெளிவாக எல்லா விட்டுக் கொடுப்புகளுக்கும் விட்டுக் கொடுப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகிறோம். அவ்வாறான ஒரு முன்னுதாரணத்தை நாங்கள் மாகாண சபையிலே நிலைநிறுத்தி இருக்கின்ற வேளையிலே அது அதிகார மட்டத்திலும் தொடர வேண்டும் என்ற அவா எங்களுக்குள் இருக்கின்றது. அது ஒரு தமிழ் அதிகாரி இருந்தாலும் சரி, முஸ்லிம் அதிகாரி இருந்தாலும் சரி, உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் இனங்களை மறந்து இது கிழக்கு மாகாண மக்களுடைய உண்மையான ஒரு தேவை அல்லது வேலை என்று நீங்கள் பார்க்கின்ற போது நியாயமான தீர்வை நாங்கள் எப்போதுமே கொடுக்கின்றவர்களாக நாங்கள் மாறுவோம் என்பதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அவ்வாறான மனநிலையில் நாங்கள் மாற்ற முடியும். கௌரவ